நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது மாறன் கிட்ட வந்து நம்ம ராகவன் வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து அந்த ஐ விட்னஸ் இருக்கார்ல, அவர் வந்து மா ராகவனுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் ஆளே மறந்துட்டீங்க போல், அன்னைக்கு கை செலவுக்கு கொஞ்சோண்டு மட்டும் காசு கொடுத்தீங்க, அதுக்கடுத்து உங்களை பார்க்க முடியலையே, ஃபோன் போட்டாலும் எடுக்கிறது இல்லை, என்ன சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ உனக்கு என்னையா வேணும், அன்னைக்கு தான் காசு கொடுத்துட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் சொல்கிறாங்க. என்ன சார் எவ்வளோ பெரிய மேட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு காசை கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் அடுக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்னையா வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்காங்க. வாங்க சார் நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு நான் வேறு உங்கள் வீட்டு வரைக்கும் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. யோ என்னையா சொல்கிற, வீட்டுக்கு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் சார் வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனால் வீட்டுக்குள்ளே வரல, உங்கள் கார் வெளியே நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அதான் கார் பக்கத்தில் நின்றுட்டு கடைசியாக கால் பண்ணி பார்ப்போம் ஃபோன் எடுக்காரா இல்லையான்னு செக் பண்ணுவோன்னு பார்த்தேன், நல்ல வேளை ஃபோன் எடுத்துட்டீங்க, இல்லைன்னா நான் வீட்டுக்குள்ளே தான் சார் வந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ இரியா நான் அங்கேயே இரியா, நான் வெளியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. வந்தவொடனே ஏன்யா தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ உனக்கு என்னையா வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்குறாங்க. என்ன சார் என்ன வேணும் கேட்குறீங்க, அதான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல பார்த்து கொடுங்கன்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பார்த்து கொடுங்கன்னு சொன்னால் என்கிட்ட எங்கேயா காசு இருக்குது, உனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லி முடிஞ்சால் ரெடி பண்ணி தாரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்காங்க. சார் எனக்கு சரி ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ என்னையா திடீர்னு பத்து லட்ச ரூபா கேட்குற, பத்து லட்ச ரூபாய்க்கு நான் எங்கே போக அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன சார் உங்ககிட்ட காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்காங்க. நான் என்னையா பேங்காயா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் என்கிட்ட காசு இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்டவொடனேயும், சார் என்ன சார் பெரிய ஜவுளி கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதே உங்களுக்கு ஒரு பேங்க் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் இங்கே பாருங்கள், ஒழுங்காக அவங்க ஜவுளி கடையிலேருந்து ஏதாவது பண்ணி காசு எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அங்கே ஒரு ரூபா கூட எடுக்க முடியாதியா, எடுத்தோம்னா அப்பா கணக்கு காட்டணும், நீ என்ன அவ்வளோ சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் கேட்காங்க. இங்கே பாருங்கள் சார், கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அப்பாவுக்கு அடுத்தபடி நீங்கள் தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மை தானே, அப்படி இருக்கும்போது கணக்கு வழக்கு என்னத்தையாவது மாற்றி எழுதி காசை எடுங்க சார், யார் என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்காங்க. யோ அவ்வளோ பணத்தெல்லாம் என்னால் ரெடி பண்ணி தர முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் சொன்னோடனே, சரி சார் தர முடியாதுன்னா விடுங்க, நான் போயிட்டு தனியாக வரமாட்டேன், போலீஸோடு தான் வருவேன், உங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னையா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, சரி போயா எப்படியாவது நீ கேட்ட பணத்தை நான் ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா மாடியில் வந்து நம்ம மாறன் வந்து சும்மா வாக்கிங் போகிற மாதிரி வர்றாரு. டக்குன்னு பார்த்தா பார்த்துடுறாங்க. இவன் எதுக்கு இப்படி இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், அது யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சரியாக தெரியல. அங்கேருந்து மாடியிலேருந்து யாருன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாடியிலேருந்து அவங்க கீழே இறங்கி வராங்க. அதுக்குள்ளே இந்த இடத்துல நிற்காதையா, முதல்ல இடத்த காலி பண்ணு, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வச்சிடுறாங்க. சரி சார் காசை ரெடி பண்ணிட்டு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்துட்டா இங்கிட்டு ராகவன் வந்து இவன் வேறு தொல்லை பண்ணுறானே என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. மே நம்ம மாறன் மேலே இருந்து டேய் நில்றா நில்றான்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்குள்ளே காரில் போகிற மாதிரி காட்டிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.